கடந்த ஆண்டு கால அனுபவங்கள் ஆட்சியாளர்கள் மக்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள் அல்ல என்பதை தொடர்ந்து நிரூபித்து வருகிறது அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இந்த பகல்காம் சம்பவத்திலேயும் ஆப்ரேஷன் சிந்தூரிலேயும் அவர்கள் வெளியிடப்பட்டிருக்கிற ஒவ்வொரு விஷயங்களிலும் அவர் நம்பிக்கைக்குரியவர்கள் அல்ல என்பது உறுதிப்படுத்தப்பட்டு வருகிறது ஆர்டிகிள் முன்னூற்றி எழுபது நீக்கப்பட்டதற்கு பின்னர் அந்த பகுதி முழுவதும் எந்த விதமான பயங்கரவாதமோ தீவிரவாத தன்மைகளோ வெளிப்படவில்லை என்று சொல்லுவது எவ்வளவு பொய்யான மக்களை ஏமாற்றுகிற வேலை என்பது பகல்காம் மீது பஹல்காம் சம்பவம் உறுதிப்படுத்தி இருக்கிறது இருபத்தாறு பக்தர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அதற்கு எது காரணம் உளவுத்துறை முடமாக்கப்பட்டிருப்பதுதான் காரணம் உண்மையில் சத்திய மேவை ஜெயதே என்ற முழக்கத்திற்கு ஆட்சியாளர்கள் பொருத்தமானவர்கள் என்றால் உள்துறை அமைச்சர் ராஜினாமா செய்து வெளியேறி இருக்க வேண்டும் அதுதான் செய்திருக்க வேண்டிய வேலையால் ஆனால் அவர் செய்யவில்லை இன்று காலையிலே கூட அவர் பேசுகிற தோரணை என்பதும் ஜனநாயகத்தை மிரட்டுவது மாதிரி தெரிகிறது உள்துறை அமைச்சர் விளக்கம் அளிக்க வரவில்லை செய்யத்தான் வந்திருக்கிறார் என்பதை அவர் பேசுகிற தோரணைகள் முழுவதும் வெளிப்படுத்தி இருக்கின்றன நாட்டு மக்களை காப்பாற்ற தகுதியற்ற தான் இந்த ஆட்சி என்பது அவர்கள் சொல்லுகிற சொல்லிலேயே தெளிவாக புலன் அதே மாதிரி எதிர்கட்சிகளில் பலவீனமானவர்கள் யார் என்று ஊடுருவி கண்டுபிடித்து அவர்களை வளைத்து போட்டுக் கொள்வதில் இருக்கிற அக்கறை நாட்டை காப்பாற்றுவதிலே இல்லை என்பதை தெளிவாக உணர முடிகிறது அதேபோல் போல் இப்பொழுது வந்து அயல்துறை அமைச்சரும் சரி நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சரும் சொல்லுகிறார்கள் எங்களை யாரும் இயக்கவில்லை என்று ஆனால் இருபத்தி ஐந்து முறை ட்ரம்ப் சொன்ன ஏன் மறுக்கவில்லை இன்று வரையிலும் பிரதமர் மோடி ஏன் வாய் திறக்கவில்லை எதை கண்டு அஞ்சுகிறது இந்த அரசு என்ன காரணம் இந்த ஆட்சியை மாற்றிவிட்டார்கள் என்று நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன் அதேபோல் பாகிஸ்தான் தீவிர முகாம் முகாம்கள் தாக்கப்பட்டிருக்கிறது என்பது பற்றி சில கேள்விகளை எதிர்கட்சிகள் கேட்டபோது எதிர்கட்சிகளின் தேச பற்றிய சந்தேகத்திற்குரியதாக்குகிறார் கேட்பதே பாகிஸ்தானுக்கு ஆதரவாளர்கள் போல் கேள்வி எழுப்புகிறார்கள் நான் கேட்க விரும்புகிறேன் இங்கே இருக்கிற இந்த ஆட்சியாளர்கள் அந்நிய காலனி ஆட்சிக்கு ஆதரவளித்துக் கொண்டிருந்த போது அதை எதிர்த்து போராடியவர்கள்தான் தான் காங்கிரஸ் காரர்களும் சரி கம்யூனிஸ்டும் சரி திராவிட இயக்கங்களும் நீங்கள் அப்பொழுது தேசத்திற்கு எதிராக இருந்தீர்கள் இவர்கள் தேசத்திற்கு எதிராக இருந்தவர்கள் தேசபக்தியை பற்றி சொல்லுகிறார்கள் அதிலும் கொடுமை மகாத்மா காந்தியடிகளை பற்றி ஜவஹர்லால் நேருவை பற்றி பேசுகிற தார்மீக தகுதி இல்லை அவர்கள் தேசபக்தர்கள் ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்தவர் ஜவஹர்லால் நேரு இந்தியாவினுடைய உலகரங்கில் இந்தியாவின் பெருமையை செய்த அந்த ஜவஹர்லால் நேருவை பற்றி இவர்கள் குத்தி காட்டுவது உள்நோக்கம் கொண்ட அரசியல் அவதூறு அவற்றை நிராகரிக்கிறோம் ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் பேசுகிறேன் தேசபக்தியை பற்றி இவர்கள் சொல்லுகிறார்கள் இந்தியாவின் மீது சீனா ஆக்கிரமிப்பு செய்த போது அது ஒரு கம்யூனிஸ்ட் நாடு என்ற நிலையிலேயும் அதை கண்டனம் செய்து தீர்மானம் போட்டு தீர்மானம் போட்டு ஆதரித்த கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை சொல்லி விடைபெறுகிறேன்